உங்களுக்கு தக்கல் டிக்கெட் கிடைக்கவே மாட்டேங்குதா? எப்பவுமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போதா?
ஆமாங்க.
நான் சொல்ற சில ட்ரிக்ஸ் மூலமா நீங்க தக்கல் டிக்கெட்டை ஈஸியா புக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது உங்க Bioscope Air, நான் உங்க வைஷோ. முதல்ல தக்கல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த வாரம் நீங்க ஊருக்கு போறீங்க அப்படின்னா, சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கோ திருச்சிக்கோ பெங்களூருக்கோ போறீங்க அப்படின்னா, இந்த வாரம் அதாவது நீங்க போய் டிக்கெட் புக் பண்ண போறீங்க, அப்போதைக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டிக்கெட் கவுண்டரில் புக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஆப் மூலமாக IRCTC app மூலமாக புக் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா இந்த தக்கல் ஆப்ஷன் மூலமாக நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்.
ஆஹா.
ஸோ இந்த தக்கலை எப்போ புக் பண்ணலாம், எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் நார்மலாகவே கவுண்டர் மூலமாகவோ ஆப் மூலமாகவோ இந்த டிக்கெட்டை புக் பண்ணலாம்.
டிக்கெட் கவுண்டரில் தான் இருக்கேன். இல்லை இல்லை, கன்ஃபார்மாக வாங்கிடுவேன், கவலைப்படாத. ஓகே.
நீங்கள் போகிற ட்ரெயினில் எல்லா டிக்கெட்டுமே புக் ஆயிருந்தாலுமே தக்கலுக்குன்னு சில டிக்கெட்ஸை வந்து அவங்க ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதாவது 100 200 அப்படின்ற மாதிரி ட்ரெயினுக்கு ஏற்ற மாதிரி சில டிக்கெட்ஸை வந்து அவங்க ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் தான் தக்கல்ல சேருது நம்மளுக்கு. ஸோ இந்த தக்கலை எப்போ புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு ஊருக்கு போறீங்க அப்படின்னா இன்னைக்கு சரியாக காலையில் 11 மணிக்கு டிக்கெட் புக் பண்ணணும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அப்போதான் அந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அதுவும் 11 மணிக்கு சரியா ஓப்பன் ஆகும். நீங்க ஒரு 11:05க்கு நீங்க போட்டா கூட டிக்கெட் தீர்ந்து போயிடும். ஏன்னா நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சரசரன்னு அதை ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருந்து டீட்டெயிலாக முன்னாடியே எடுத்து வச்சு அதை கரெக்டாக புக் பண்ணிடணும். அப்படி நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல, அதாவது லேட்டாக புக் பண்ணிட்டீங்க, இல்லை டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுச்சுன்னா உங்களோட பணம் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ பணம் எவ்வளோ ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நார்மல் டிக்கெட்டுக்கும் தக்கல் டிக்கெட்டுக்கும் ஆப்வியஸாக வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும். ஸோ நார்மல் டிக்கெட் வந்து ஒரு 300 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா 100 ரூபாய் அதிகப்படுத்தி தக்கல் டிக்கெட்டு ஒரு 400 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் டிக்கெட் வந்து ரீஃபண்ட் ஆகும்போது 65 ரூபாய் மட்டும் பிடிச்சிட்டு மீதி பணத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
தம்பி டீ இன்னும் வரல.
ஸோ அந்த அமௌண்ட் வந்து ஒரு 3 to 4 டேஸில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கே அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து தக்கலோட ப்ராசஸ். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 2 நிமிஷத்தில் வந்து என்னோட உழைப்பும் போச்சு, என்னோட 65 ரூபாய் காசும் போச்சு அப்படின்னா இது எதுக்கு, நான் புக் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
டிக்கெட் எடுக்காம கக்கூஸ்லயே உட்காந்து போறது. கக்கூஸ்லையா?
ஆனால் இந்த மாதிரி ஒரு தக்கல் ஆப்ஷன் இருக்கிறதே ஒரு அர்ஜென்சிக்காக தான். எனக்கு உடனே ஊருக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தக்கல் ஆப்ஷன் வந்து வச்சிருக்காங்க.
டைம் ஆச்சு, அப்பாவுக்கு உடம்பு முடியல, ஒரு எமர்ஜென்சி. 5 மினிட்ஸ்ல போர்டிங் க்ளோஸ் பண்றாங்க, மெட்ராஸ் போகணும். இதான் லாஸ்ட் ஃபிளைட், 5 நிமிஷம் தான் இருக்கு.
ஸோ நான் சொல்கிற சில ட்ரிக்ஸ் மூலமாக இந்த தக்கல் டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை கவனமாக கேளுங்க. ஸோ நீங்கள் தக்கல் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட ஆப், அதாவது IRCTC app மூலமாக புக் பண்ணுறீங்கன்னா உள்ளே போய் நேமு, எந்த ஊருக்கு போகிறீங்க, என்ன ஏஜ், இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் முடிச்சு அதில் போய் சப்மிட் பண்ணுறக்குள்ளேயும் உங்களுக்கு தக்கல் டிக்கெட் காலியாகி வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்துடும்.
ஸோ நான் சொல்கிற சில ட்ரிக்ஸ் மூலமாக தக்கல் டிக்கெட்டை புக் பண்ணீங்கன்னா ஈஸியாக டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தக்கல் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடியே உங்கள் ஆப்பில் IRCTC ஆப்பில் வந்து மாஸ்டர் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு உங்களோட நேமு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி ஆல்ரெடி முன்னாடியே வச்சிருங்க. அதாவது முதல் நாள் முன்னாடியே வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தக்கல் டிக்கெட் ஓப்பன் பண்ணி திருப்பியும் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் ஆகிடும். ஸோ இது ஒரு ஆளுக்கு தான் போட முடியுமா அப்படின்ற மாதிரி கிடையாது. 4 பேர் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்.
உட்கார முடியாது.
இல்ல உட்காரல, இடம் இருக்கு.
உட்கார முடியாது, உட்கார முடியாது.
உட்காரல, நாங்க எங்க உட்காரு உட்காரு.
ஸோ இந்த தக்கல் டிக்கெட்ஸில் இன்னொரு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ப்ரீமியம் தக்கல் டிக்கெட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்துட்டு அதாவது தக்கல் டிக்கெட்டில் இருக்கிறதோட ஒரு குறைஞ்சபட்சம் சீட்ஸை வந்து இதுக்குன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ப்ரீமியம் தக்கல் டிக்கெட்ஸில் வந்துட்டு உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன இதில் ஒரு சிக்கல் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு சீட்டு வந்து 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாய் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1500 ரூபாய் 1800 ரூபாய் பே பண்ணி நீங்கள் அந்த சீட்டை புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால தான் இது வந்து ப்ரீமியம் தக்கல் சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டா என்ன?
ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் நீங்க மட்டும் ரிசர்வ் பண்ணி ஏசில போறீங்க.
நான் புக் பண்ணி போறேன்டா. நானு
புக் பண்ணா நீங்க மட்டும் போறீங்க, நாங்களும் வருவோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தக்கல் டிக்கெட் கிடைக்காம வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுச்சு, அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்துருச்சு அப்படின்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஆப்ட் ஃபார் விகால்ப் இல்லைன்னா விகால்ப் ஸ்கீம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இந்த விகால்ப் ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ட்ரெயின் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிருக்கும்ல, அந்த ட்ரெயினுக்கு போனதுக்கு அப்புறம் வர 7 ட்ரெயினை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரெயினில் வந்துட்டு எந்த சீட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த டிக்கெட் வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். ஸோ அதுக்காக தான் இந்த விகால்ப் ஆப்ஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ இதையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் எனக்கு வேணாம், இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் எனக்கு போக வேண்டாம், என் காசு வந்து 3-4 நாள் கழிச்சு வர வேண்டாம், இந்த ஆப்ஷனே எனக்கு வேணாம் அப்படின்றவங்க ஒன்ஸ் நீங்கள் போய் டிக்கெட் செக் பண்ணதுக்கு அப்புறம் டிக்கெட் இல்லைன்னா நீங்கள் பேயே பண்ண தேவையில்ல, இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். அது என்னன்னா புக் டிக்கெட் if confirmed அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டிக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ண அவசியம் இல்லை, உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்லையும் விழாது. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது ஆட்டோ அப்கிரேடேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு ஸ்லீப்பர் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி சீட்டில் ஸ்லீப்பர் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அதே காசில். ஆனால் இது கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஆனால் இந்த ஒரு ஆப்ஷனையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த ட்ரிக்ஸ் மூலமாக நீங்கள் தக்கல் டிக்கெட்டை புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தக்கல் டிக்கெட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.